வணக்கங்க. நிறைய குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் மூன்று சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மூன்று சைட்டுமே டிடிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி கல்லுக்கு பெயிண்ட் அடித்து நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் நாலு கிலோமீட்டர் வரணும். கள்ளக்கிணறு கள்ளக்கிணறு பஸ் ஸ்டாப்பில் லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டோட பேர் செந்தூர் கார்டன். பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவுங்க. இங்கே தண்ணீர் வசதி, இபி வசதி, குடியிருப்புகள், அது போக டிடிசிபி அப்ரூவ்டு. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. நீட்டாக சுத்தப்படுத்தி வச்சுருக்காங்க. ரெண்டு சைட்டு தெற்கு பார்த்துங்க. அதோட அளவு முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இன்னொரு சைட்டு அதே அளவு முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால், மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. வடக்கு பார்த்து ஒரு சைட்டுங்க. அதோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பதுங்க. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, மூன்றரை சென்ட்டுங்க. இந்த மூணு சைட் வேணுனாலும் வாங்கிக்கலாம். அல்லது உங்களுக்கு ஒரு சைட்டோ ரெண்டு சைட்டோ உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். மூன்று சைட்டுமே டிடிசிபி அப்ரூவ்டுங்க. ஒரு சைட்டு வடக்கு பார்த்து, இரண்டு சைட்டு தெற்கு பார்த்து. தெற்கு பார்த்த சைட்டுக்கு ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். வடக்கு பார்த்த சைட்டுக்கு ஒரு சென்டின் விலை இரண்டு லட்சம். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணு.